ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி சிம்பிளான முறையில் டேஸ்டான தேங்காய் பால் சாதமும் சிக்கன் குழம்பும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான பொருட்களாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பெரிய சைஸாக ஒரு வெங்காயம், 2 தக்காளி, 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி புதினா, கூடவே தாளிக்கிறதுக்கு ஒரு 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 2 துண்டு பட்டை, ஒரு அரை அன்னாச்சிப்பூ, கொஞ்சமாக கல்பாசி, ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் எடுத்து அதை அரைச்சி பாலாக எடுத்து வச்சுருக்கிறேன். 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி வேணும். அந்த 4 டம்ளர் தண்ணி அப்படியே ஊற்றி பால் எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம சாப்பாடு தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு நான் வந்து நெய், தேங்காய் எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் மூணுமே கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரே எண்ணெயாகவும் சேர்க்க வேணாம், ஒரே நெய்யாகவும் சேர்க்க வேணான்றதுக்காக இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சோன்னே எடுத்து வச்சுருக்கிற பட்டை லவங்கத்தை பொரிய விட்டுடலாம். பட்டை லவங்கம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு முந்திரி பருப்பு ஒரு 10 பருப்பு சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான். இப்போ அது கூட வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப ப்ரௌனாலாம் ஆக தேவையில்லை. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயமும் இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ இது கூட தக்காளி சேர்த்துடலாம். பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. இப்போ கூடவே மல்லி புதினா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ எல்லாமே வதங்கிருச்சு. நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் பால் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. இப்போ குழம்புக்கு தேவையான தேங்காயை நம்ம அரைச்சி எடுத்துடலாம். கசகசா வந்து கொஞ்சமாக நான் ஊற வச்சுருக்கேன். அது கூடவே அரை மூடி தேங்காய், ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்து இதை பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒலை நல்லா கொதிச்சிருச்சு. அரிசியை சேர்த்துடலாம். நான் பாசுமதி அரிசி வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ உலைக்கு தேவை, சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு இது கூட சேர்த்துடலாம். அரிசி வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் பாருங்கள், சாப்பாடு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குல்ல, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். மறுபடியும் மூடி போட்டு வச்சிடலாம். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்து பாருங்கள், தண்ணியெலாம் நல்லா வத்திருச்சு. இப்போ நல்லா இதை பெரட்டி விட்டணும். இந்த தண்ணி வந்து தம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ சாப்பாடு ஒரு முக்கால் வேக்காடு வெந்துருச்சு இல்லையா, இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு கீழே தோசைக்கல்லை வச்சு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு நம்ம தம்மு கொடுத்துடலாம். முக்கால்வாசி வெந்துருச்சு. ஒரு 1/4 மணி நேரம் தம்மு கொடுத்தோன்னா சாப்பாடு நல்லா பொழு பொழுன்னு நல்லா பொங்கி வந்துடும். இப்போ இதை மூடி போட்டு மேலே ஒரு இஞ்சி தட்டுற கல்லை வச்சு விட்ருங்க.
இப்போ குழம்புக்கு தேவையானது எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து இஞ்சி, பூண்டு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதெல்லாமே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. தேங்காய் அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், தக்காளி எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு வதக்கி விட்ருங்க. 1/2 கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி தண்ணி வடிய விட்டு வச்சுருக்கிறேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இப்போ தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க சிக்கன், அது கூட உருளைக்கிழங்கு தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த தாளித்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதங்க விட்ருங்க. இப்போ நல்லா தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள். இது கூடவே கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மூடி வச்சு சிக்கன் வேகிற அளவுக்கு கொதிக்க விட்டுறலாம். மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். சிக்கன் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். மசாலா பச்சை வாடெல்லாம் போயிடுச்சு. கறி எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சு வரட்டும். மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ நல்லா குழம்பு கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. உருளைக்கிழங்கு, சிக்கன் எல்லாமே வெந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்கலாம். சாப்பாடு நல்லா பொழு பொழுன்னு தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வெயிலுக்கு ரொம்ப காரசாரமாக சாப்பிட விரும்பலை, இதமாக இருக்கணும், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். தேங்காய் பால் சாதமும் சிக்கன் குழம்பு கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, ஆனால் சிம்பிளாகவும் இருக்கணும், இந்த வீட்டில் இருக்கிறத வச்சு செய்யணும், ஆனால் நல்ல லஞ்சாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது கூட ஒரு ஆனியன் ரைத்தா, இல்லை எக் மசாலா, இல்லை 65 ஏதாவது வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நல்ல ஒரு விருந்து கொடுத்த மாதிரி இருக்கும். பசங்களாம் லீவில் வீட்டில் இருக்காங்க இல்லையா, ஒரே எப்போ பார்த்தாலும் ஒயிட் ரைஸு சிக்கனாக செஞ்சு கொடுக்காம பிரியாணி செய்ய முடியலன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க காரசாரம் இல்லாமல் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு ரிச்சான லன்ச் ரெசிபின்னே சொல்லுவேன். இந்த தேங்காய் பால் சாதத்து கூட பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த தேங்காய் பால் சாதத்து கூட மட்டன் குடல் குழம்பு வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருக்குறோம். அவ்வளோ டேஸ்ட்டான ரெசிபி. பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த சாப்பாடு கூட மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கனாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. பாஸ்மதி அரிசியில் தேங்காய் பால் சாதமும் சிக்கன் உருளைக்கிழங்கு குருமாவும் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.